Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் பட்டர் வச்சு பாப்கார்ன் செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு பட்டருங்க. பட்ரு வந்து நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம். அடுத்து பாப்கார்னு, தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் ரெண்டும் எடுத்துருக்கேங்க. உப்பு, பூண்டு ஒரு அஞ்சாறு பல், கருவேப்பிலை. பூண்டை வந்து நசுக்கி எடுத்துக்கிறோம், ஒன்றும் பாதியமாக நசுக்கி எடுத்துக்கிறோம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாங்க. கடாய் ஹீட் ஆனதும் பட்டர் சேர்த்துக்கலாம். அது நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டரில் பாதி பட்டர் சேர்த்துக்கலாங்க. பட்டரும் நம்ம எடுத்து அந்த உப்பு எடுத்து வச்சுருக்கீங்களா, ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். அதில் கால் டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து பட்டரை நல்லா மெல்ட் ஆக விடுறோங்க. பாதி மெல்ட் ஆன உடனே பாப்கார்னை எடுத்து போட்டு நல்லா வறுக்கிறோங்க. அதாவது இனி அப்படியே ஸ்டவ்வை வந்து ஃபுல் ஃப்ளேமில் தான் வைக்கிறோம். வச்சு அப்படியே லைட்டாக வறுத்து கொடுக்குறோங்க. ஹீட் ஆனதுமே ஒன்று ரெண்டு அப்படியே வெடிக்க ஆரம்பிக்கும். பாப்கார்ன் சோளமும் மற்ற சோளமும் டிஃப்ரெண்ட் வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோ அப்லோட் ஆகிருக்கு, அதில் பார்த்தா தெரியுங்க. பாப்கார்ன் சோளம் தனியாக இருக்குங்க, அது கொஞ்சம் உருண்டை உருண்டையாக இருக்கும். ஆடு மாட்டுக்கெலாம் தீவனத்துக்கு அரைச்சி வைக்கிற சோளம் வேறங்க. அது வந்து இன்னும் கொஞ்சம் படர்ந்தாப்புல பெருசாக அடர் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். ரெண்டுக்கும் வித்தியாசம் ரொம்பவே நல்லாவே தெரியுங்க. இப்படியே நல்லா வறுத்து கொடுக்குறோம். வறுத்து கொடுக்கும்போது ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு வெடிக்க ஆரம்பிக்குது. எல்லாம் அடுத்தடுத்து வெடிக்க ஆரம்பிக்கும் போது மூடி போட்டு மூடி வச்சிடணுங்க. இல்லைன்னா செதறி கண்டவாக்கில் விழ ஆரம்பிச்சிரும். இனி மூடி போட்டு வெயிட் பண்ணலாங்க. வெடிக்க ஆரம்பித்த உடனே அடுப்பை சிம்மில் வச்சு மூடி போட்டுறணுங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சோம்னா தீஞ்சு போயிடும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாங்க.
இப்போது கொஞ்சம் சவுண்டு குறைஞ்சிருக்குங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா வெடித்து வந்துருச்சுங்க. இப்போ அதுக்கு ஒரு மசாலா தாளித்து கொட்டிக்கலாங்க. அதுக்காக மீதி இருக்க பட்டரை சேர்த்துக்கிறோம். பட்டர் நல்லா மெல்ட் ஆகட்டுங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆகட்டுங்க. மெல்ட் ஆனதுக்கப்புறம் கருவேப்பிலை, அடுத்து பூண்டுங்க. பூண்டை வந்து நச்சு வச்சுருக்கணும். நசுக்கிட்டு அதையும் சேர்த்து பூண்டு வந்து சிவப்பு நிறமாக மாறி வர வரைக்கும் நல்லா வறுத்து கொடுக்குறோங்க.
பூண்டு நல்லா செவந்து வந்துருச்சுங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க மஞ்சத்தூள் அப்புறம் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூளுங்க, ரெண்டையும் சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறோங்க. அந்த ஹீட்லேயே வறுத்து கொடுத்தா போதும், பச்சை வாசனை போகு போயிருக்கும். இப்போ இதை எடுத்து நம்ம அப்படியே அந்த பாப்கார்னில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா குலுக்கி கொடுக்கலாம். இல்லைன்னா ரெண்டு கரண்டியை வச்சு அப்படியே எல்லாத்தையும் கலந்து கொடுத்தோம்னா அந்த பூண்டோட வாசனை, வெண்ணெய் இதெல்லாமே பாப்கார்னில் நல்லா சேர்ந்துக்குங்க. இப்படி கரண்டியை வச்சே கிளறி கொடுக்கலாம். இல்லைன்னா அப்படியே க எடுத்து குலுக்கி கொடுக்கலாங்க. குலுக்கி கருத்துனா எல்லாமே ஒன்றோட ஒன்றா சேர்ந்து மசாலாலாம் பாப்கார்னில் ஒட்டி வருங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம இப்படி கிளறி கொடுத்தாலே எல்லாம் ஒன்று சேர்ந்துக்குங்க. அவ்வளோதாங்க, பட்டர் பாப்கார்ன் ரெடி ஆயிடுச்சுங்க. காரசாரமான சூப்பர் டேஸ்டான பட்டர் வாசத்தோட பாப்கார்ன் ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.